தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்னரே முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேற்கொண்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளால் பெருமளவு உயிரிழப்பு தவிர்க்கப்பட்டதாக நாடாளுமன்றத்தில் அ.இ.அ.தி.மு.க தெரிவித்துள்ளது. மேலும் கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள தமிழகத்திற்கு மத்திய பேரிடர் நிவாரண நிதியை விரைந்து வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டது. தமிழகத்தில் கடந்த மாத தொடக்கத்திலிருந்தே கனமழை பெய்து மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியுள்ள போதிலும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அரசு நிர்வாகத்தை முழுவீச்சில் முடுக்கிவிட்டு மேற்கொண்ட துரித நடவடிக்கைகளால் பெருமளவு உயிரிழப்பும் சேதங்களும் தவிர்க்கப்பட்டதாக நாடாளுமன்ற மக்களவையில் பேசிய நீலகிரி தொகுதி அ.இ.அ.தி.மு.க உறுப்பினர் டாக்டர் சி கோபாலகிருஷ்ணன் தெரிவித்தார். மேலும் மழையால் பாதிப்புக்குள்ளான தமிழகத்தை பேரிடர் பாதித்த மாநிலமாக அறிவித்து முதலமைச்சர் கோரியுள்ளதன் அடிப்படையில் மத்திய பேரிடர் நிவாரண நிதியை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
Tamil Nadu felt the heat of climate change. A recent devastating rain in Tamil Nadu caused many miserable to common people. Our able leader, Tamil Nadu Chief Minister, handled the situation well and her direction, whole administration engaged in relief measures and thereby Amma saved lives of people. Whether the government declared the recent devastating rainfall as a national disaster and provided assistance from the National Disaster Response and Restoration Work and the extensive damage suffered in the aftermath November 2015.
இதற்கு பதிலளித்து பேசிய மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு ராதா மோகன் சிங், முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் மனுவும் வெள்ளச் சேதங்களை ஆய்வு செய்த மத்திய குழுவின் அறிக்கையும் மத்திய அரசிடம் வரப்பெற்று வேளாண் அமைச்சகத்தின் பரிசீலனையில் இருப்பதாக குறிப்பிட்டார்.
अतिवृष्टि के कारण वहां बाढ़ की तबाही से वहां काफी नुकसान हुआ है और मुझे जहां तक जानकारी है कि बाढ़ के विषय में राज्य सरकार की ओर से गृह मंत्रालय के पास कुछ प्रक्रिया चल रही है, कोई मेमोरेंडम भी शायद वहां आया है। पूरी जानकारी गृह मंत्रालय से प्राप्त हो सके।